பாவம் பத்தேல ஆச்சி, அந்த வயநாட்டு மக்களுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை? ராத்திரி உறக்கமெல்லாம் வர மாட்டேங்குது. பிள்ளைகளும் கண்ணீரும் அதுவும் இதுவும். சி, என்ன மனுஷ வாழ்க்கை இந்த பிறவியே சொல்ல வழி இல்லை. கடவுளே, அதுகளுக்கு நல்ல இது கூட அப்பா. பாத்தீங்களா, பாவமா இருந்து வாச்சி.
ஆமாட்டி, நான் என்னவோ ஒன்றும் இல்லைன்னு நினைச்சேன். திடீர்னு டிவியில சாயங்காலம் பார்த்தா கட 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 கடன்னு எம்மா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த கண்ணு போதுமா? சீ, உடம்பெல்லாம் புல்லரிக்குது. கடவுளே, அதுகளுக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை. சீ எம்மா, எதுக்கிட்டு இப்படியெல்லாம் நடக்குது? உலகம் அழிஞ்சுக்கிட்டே வருவோம் பத்தியா? இந்த கு- இந்த நு- நாடே மாறி போச்சுட்டி. இந்த போன தட்ட ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா இளவும் மாறி போச்சு. அறிவியல் அறிவியல்னு அந்த இயற்கையெல்லாம் அழிச்சு தொலையாடுவோம். அது கடைசியில எப்படி வந்து முடியும் பத்தியா? சரிட்டி பத்திராளி, அந்த பேச்சை விட்டுட்டி அதை பேசணும்னு வை, ஆச்சுக்கு இருக்க இதுவும் தூக்கிக்கிட்டு ஒரேடியா போயிடுவேன். கடவுளே, கிழடு கிட்ட என்ன தூக்கிக்கிட்டு போயிருந்த பிள்ளையோட காப்பாத்திருக்கலாம்ல. சரி பத்திராளி, இந்த பேச்சை விட்டுட்டு எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது. ஆமா ஏட்டி, இந்த நேத்தைக்கு இந்த இதுக்கு போனியா? உன் மாப்பிள்ளை போனானா எப்படி?
எந்த இதுக்கு? எங்க எங்கேயும் போன மாதிரி தெரியலையே, எங்க ஆச்சி?
அட பியாகில போன விளையாட்டு நேற்றுக்கு ஆடி அம்மாவாசை லாட்டி. அவன் மாப்பிள்ளைக்கு அப்பா இல்ல இல்ல கன்னியாகுமரியில போய் இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுல போய் சோறு பொங்கி போட்டியா? போடலையோ?
ஐயய்யய்யய்யா, போடலையா ஆச்சி, மறந்துட்டேன். என் பாவி மக்கா, அவர் என்ன கொன்னு தீர்த்துருவாரு. ஐயோ, போடலையா ஆச்சி, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல அப்படியே மறந்துட்டேன். நேத்துக்கே இன்னைக்கா? நு- நேத்துக்கு தானோ?
இன்னைக்கு இல்லட்டி, நேற்றுக்கிட்டி. ஆனா அவர் போனாரு. அவரே சாவ வயசுல இருக்காருட்டி. அவர் அவங்க அப்பனுக்கு கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த கிழட்டு மேல்ட்டு சொன்னா கேட்கவும் மாட்டுக்காரு. கேட்டியா? கொடுத்துட்டு வந்து வீட்டுக்கு சோற பங்கி போடு சோற பங்கி போடு என் உயிரை போட்டு வாங்கி சவத்துல அரைச்சு ரெண்டு குழம்ப வச்சு சோற போட்டு விட்டுருக்கேன்.
எம்மாடி அம்மா, அவருக்கு மறந்து போச்சுன்னு நினைக்கேன். அவருக்கு மறந்தாலும் என்னதான் ஏசுவாரு, எனக்கு மறந்தாலும் என்னதான் ஏசுவாரு. ஐயோ, இப்ப நான் என்னன்னு அவர்கிட்ட போய் சொல்லுவேன்? எவனாவது ரோட்ல போகக்கூடியவன் கேட்டு பின்ன என்கிட்ட வந்து ஆடுறதுக்கு முன்னாடி நான் போய் சொல்லிடுவேன்.
சவச்சு மூஞ்சி என்னத்த ஞாபகம் வைக்கணுமோ அதை ஞாபகம் வச்சுக்கிறாத. போ, போய் சண்டை போட்டுட்டு இருங்க.
சரி ஆச்சி, நான் போறேன். வீட்டுல சோறு பாயசம்லாம் பொங்கி போட்டுருவேன். என்னத்த கிடந்து ஆட போறாருன்னு தெரியல. கொஞ்ச நேரம் என்ன வெளியே காணலைன்னா உள்ள வந்து பாத்துருங்க. இருக்க கோவத்துல கொண்டு தீத்து போட்டுருவாரு. போயிட்டு இப்ப வாரேன்.
எடி பாயாசம் வைக்கியா? எடி எடியா பால் பாயாசமா சிறுபயிறு பாயாசமா வச்சு வைட்டி போலி போட்டு தின்னா நல்லா இருக்கும்.
அவர் என் சோழியை முடிக்கிறதுக்கு இருக்காரு, நீங்க போலியை போட்டு திங்கிறதுல இருக்கலாங்க. என்னத்தையோ ஒரு பாயாசம் வைக்க வந்து தின்னுட்டு போங்க.
எப்பாடி பாயாசமும் சோறும் கிடச்சி இன்னைக்கு எப்படியா ஒப்பேச்சிடணும்.
நான் சொல்லும் சொல்லோ மழலை கனி, இவள் சொல்லில்லாடும் இதயக்கனி. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ,
எப்பா எப்பா
என்ன கண்ணு சொல்லு. உந்தன் பேர் வள்ளலோ.
ஏ அப்பா எப்பா, காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க. காலேஜ் முடிக்கிறதுனால ஐயாயிரம் ரூபாய் கட்டணுமா, அப்பதான் சர்டிபிகேட்லாம் தருவாங்களாம்.
எதுக்கு ஏ கண்ணு, நீ காலேஜ் முடிச்ச அவியெல்லாம் பைசா தருவாவ? இது என்ன புதுசா இருக்குது? இப்பந்தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு பாட்டு பாடினேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு இப்ப நான் எங்க போறதுக்கு? இப்போ அப்பாட்ட பைசா இல்லை, ரெண்டு மூணு நாள் கழிச்சு கொடுக்கலாம்.
எப்பா கூட ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து தப்பா, ஆறாயிரம் ரூபாய் வட்டி முடிய போதில் எல்லாரும் வெளியே போறோம்.
இங்கேரு, இந்த அம்மைய மாதிரி நொய்யு நொய்யு நொய்யுன்னு இப்ப நீயும் பைசா கேட்க ஆரம்பிச்சுட்டு புத்துக்கோ. அவ தான் என்னை இருக்க விடாம ஆக்கிட்டு இருப்பா. நீ சும்மா இருக்கன்னு அப்பாட்ட பைசா இல்லை.
சரி இருக்கட்டு, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் மட்டும் காலேஜுக்கு தான், நான் வெளியே போகல. ஆறாயிரம் ரூபாய் வேண்டாம் எனக்கு.
ஏன் கண்ணு உடனே மூஞ்ச முக்கிடுவா, அப்படியே அம்மைய உரிச்சு வச்சாப்புல. ஏ கண்ணு தாரு, ஒரு ரெண்டு நாள் போவட்டுன்னா.
சரி.
எப்படி இந்த புள்ளையிலோ இவ்வளோ மாதிரியே ஆச்சுதுவா? இந்த பைசா விவகாரத்துல நொய்யு நொய்யு நொய்யின்னு அரிச்சுக்கிட்டு இருக்குதும், ஒன்று செய்யாதன்னு சொன்னோன்னா உடனே இருந்து அழுகதும். கொஞ்சம் சந்தோஷமா ஒரு பாட்டு வந்துவு மண்ணா போச்ச. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா.
இவர் சிரிக்காரா இல்ல ஒரு மாதிரியா இருக்காரா, எப்படி சொல்லுன்னு தெரியலையே. கடந்து ஆடு வர்ற. ஐயோ ராசமலை,
என்ன டீ?
ஏங்கே ராசமலை, ஏங்கே இந்த
என்ன டீ சேலை எதுவும் கொண்டு வந்திருக்கானா எப்படி? கடத்துக்கு வாங்க அளவுக்கு இப்ப தகுதி இல்லை. எங்க போன நீ? வெளியே போமாட்டேன்னு சொல்லியிருக்க, இப்ப மறுபடியும் வெளியே சுத்திட்டு வரியா? சரி போ, சோத்தைத்த பொங்கு.
ஏங்கே இந்த மாமா இல்லாம நம்ம வாழ்க்கை எப்படி சீரழிஞ்சு போச்சு பத்தேலா.
எந்த மாமா? என்ன உங்க அப்பாவுக்கு சொந்த வழி மாமாவா, உங்க அம்மைக்கு சொந்த வழி மாமாவா? எந்த மாமாவை சொல்லி இப்ப இருந்து அழுதுட்டு இருக்க? ஏன் உங்க மாமா மேல இப்ப என்ன பாசம் வந்துட்டு? ம்,
நீர் என்னத்தங்க சொல்லுதேரு? மாமான்னா யாரு? உங்க அப்பாவை சொல்லுதே. அவர் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் நம்ம இப்படி கஷ்டப்பட்டிருப்போமாங்க. என்னத்தையும் ஒரு வேலைக்கு போய் நம்மள உயர்ந்த நிலைக்கு வச்சிருப்பாவ, அப்படி சொல்லுதேன்.
எங்க அப்பாவை சொல்லுதியோ? ஆமா, என்ன செய்ய, எல்லாம் விதி.
அப்ப இருந்திருந்தா இந்நேரம் நான் எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா?
அப்பா இருந்த உடனே ஒரு மாதிரி நாலு ஏக்கர்ல இடத்த வாங்கி போட்டுருவாரு. ம், நான் சும்மா விஷயத்த சொல்ல மடிச்சு கதையை விட்டா ரொம்ப பேசுவாருப்பா. அப்பா இருங்க எங்க அப்பா எங்க. ஆமாங்க, உங்க அப்பா இருந்திருந்தா இந்நேரம் நாலு ஏக்கருக்கு இடத்த கூட வாங்கியிருப்போம். அந்த அளவுக்கு தகுதி இருந்திருக்கு நம்ம கிட்ட. இப்ப பாருங்க, ஒரு நாய் கூட நம்ம மதிக்க மாட்டேங்குது. ஆமா, நேத்துக்கு ஆடி இறுதி கன்னியாகுமரி போனீங்க இந்த அமாவாசைக்கு.
நேத்துக்கு ஆடி அம்மாவாசை என்னட்ட ஏன் நீ சொல்லல? அட பியாதியில போனவள ஏடி நான் போவலையே கன்னியாகுமரிக்கு. ஐயோ, அதான் காலங்காத்தாலே மத்தவன் ஃபோனு பண்ணி வாரியா வாரியான்னு கூப்பிட்டான். நான் இளவுல ஊர் சுத்தி பார்க்க போறான் கூப்பிடுங்க, நம்மள்ட்ட பணத்தை இடிச்சு மாத்திருவான்ட்டு நான் வரலன்னு. எடி சொல்லி தொலைஞ்சிருக்கணும்லட்டி நீ.
ஐயையே, நீர் போகல அங்கே, நீர் பேர் பேர்ல நினைச்சேன். நான் யதார்த்தமா தான் கேட்டேன், எனக்கு தெரியாதுங்க நீர் பேர் பேர் அப்பா விஷயத்தை நீர் மறப்பேறான்ல நான் நினைச்சேன். அப்ப நீர் மறந்துட்டேன் உங்க அப்பாக்கு. என்னத்தை பட்டு சொல்லுதுக்கு?
அது அது நான் மறக்கல. அது இந்த ஐயோ நான் இனி என்னத்தன்னு செய்வேன்? மறக்கலட்டி நீ சொல்லுவியன்னு பார்த்து நீயும் சொல்லலையா? இது கொஞ்சம் மறந்து. ஐயோ போ சோத்த பொங்கு இது போட்டா எங்க அப்பா போட்டா எடுத்து கீழே வைக்கி சோறையாவது போட்டு படையில போடுவோம். நல்ல மனசிதான் உன்னை கெட்டுனதுக்கு.
எப்பாடி தப்பிச்சிட்டோம். நல்ல வேலை பழி அவர் மேல போட்டனால தப்பிச்சோம். இல்லைன்னா மொத்தத்தை என்கிட்ட போட்டு நாலு நாள் திங்காம கொள்ளாம இருந்து என் உயிரை வாங்கி தொலைச்சிருவாரு. எங்கே சாம்பார் அவியல் பால் பாயாசம் வைக்க என்ன?
என்னத்தையும் வையி. ச்சே, இப்படி மறந்து தொலைச்சிட்டேனே. எடி போட்டா எங்க இருக்கு? போட்ட வேது வைப்போம்.
ஏட்டி குதிச்சு குதிச்சு விளையாடாதட்டி.
சவத்திவருக்கு இதே ஒரு சுவாலி ஆகி போச்சு. நீர் வாரும், உங்களை கூட்டிட்டு போறான் பாருவோ, அவனுக்கு இருக்குது.
என்ன எவமட்டி கூட்டிட்டு போறான்? நான் தனியா போவமட்டி, நானே சிங்கமட்டி, என் மொட்டை.
சொட்ட வாயை மூடிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. கிணத்துக்குள்ளதுக்கு அள்ளிக்கிட்டு போட்டுட்டு போயிருவேன் மனுஷன். உங்களை இந்த வயசு பிறகு நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. எவ்வளவு சிரமம் இதா இருக்கம்மா இவரோடி கடந்துக்கிட்டு ஊத்திட்டு வந்திருக்க இவர் நிக்க கழிவ மனுஷனுக்கு. எந்த சவத்தை மூஞ்சி வந்து கூட்டிட்டு வரான்னு பாப்பா, அவனுக்கு இருக்கு நாளைக்கு.
என்ன ஆச்சு? என்ன நடக்குவாங்க?
ஆ அங்க திரும்பி பாரு, நாலு மாடு நடக்குது. என்ன அப்படி எனக்கு பின்னாடி போய் பாரு, ஒரு ரெண்டு நாய் நடக்குது. என்ன நடக்குவான் இந்த பாருட்டி ஊத்திட்டு வந்திருக்கா பாட்டி. கிழவனுக்கு இந்த வயசு பிறகு சேவையாட்டி சிறையா இருக்குது. இந்த பத்து நாள் அவன் வீட்டுல சோறு வாங்கி வச்சு பாயசம் வைக்க வான்னு கூப்பிட்டாட்டி போற வழியில அவர் இப்படி கடக்குது பாரு. மனுஷ பையன் சிரம் கொடுத்துக்கிட்டு. சரி வள்ளி ஒரு கொண்டு வீட்டுல போட்டுட்டு வாரேன். பத்து நாள் வீட்டுல பாயசத்தோடு சோறு வச்சிருக்கா கூப்பிட்டாட்டி.
அப்படியாச்சி? சரி, நீங்க தாத்தாவை வீட்டுல போட்டுட்டு வாங்க, போற வழியில கூப்பிடுங்க, நானும் வாரேன்.
நீ ஏன் சோறுன்னு எழுதியிருந்தாலே இருந்து திம்பிய போகும்போது கூப்பிடுறேன் வந்துரு.
எடி மஞ்சு, எந்தி வா போவோம். பத்திரக்காளி ஆச்சி வீட்டுல இன்னைக்கு சோறு பொங்கி வைக்காவலாம், வாட்டி போய் தின்னுட்டு வருவோம்.
நீங்க இருந்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி இருந்திருக்கு தெரியுமாப்பா? அப்படியே என்ன உரிச்சி வச்சு இருக்கீங்களாப்பா.
இவர் இன்னும் நிறுத்தலையா? எங்க எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
ஆமா ஆமா, உம், எங்க அப்பாவை பரட்டி எவ்வளோ அழகா இருக்காருன்னு.
ஆ, ரொம்ப அழகா இருக்காரு. எம்மா எப்பா சக்கு புக்கு சக்கு புக்குன்னு அவ்வளத்தையும் வச்சு முடிக்க முன்னாடி கை கால்லாம் என்ன வலி வலிக்குது. மூஞ்ச மாத்திட்டு அழுக மாதிரி இருப்போம். மாமா, என் மாமா, பாயாசத்தோடி சோறு போட்டிருக்கேன். நேத்தைக்கு கடலுக்கு போகாதது நினைச்சு வருத்தப்படாதியோ. நாங்க கடல்ல வச்சுதான் உங்களை பார்க்கல, மனசுக்குள்ள எப்பவும் நீங்க தான் இருக்குதியே மாமா.
உம், எப்பா எப்பா, பருப்பு குழம்பு, சாம்பார், அவியல் எல்லாம் இருக்குப்பா. பப்படத்தோடி சாப்பிடுப்பா. ஏடி தண்ணி எடுத்து வைக்கலையா நீ? இப்ப தண்ணி எடுத்துட்டு வா.
ஏங்க நான் உட்காந்தாச்சுங்க, அடுக்கலையில இருக்கு போய் எடுத்துட்டு வரோம். உட்கார்ந்த பிறகு எனக்கு எந்திரிச்சு உட்கார முடியல, கால்லாம் வலிக்குது. பேய்க்கு தண்ணி தாக எடுக்காது, சோறை மட்டும் தான் திங்க, சும்மா இரியும். சீக்கிரம் கும்பிட்டுட்டு சோத்தை இடும்.
பியாயா வாயை கிழிச்சு போடுவேன், பேசாம இருட்டி. ம் எப்ப சாப்பிடுப்பா, உனக்கு வயிறு நிறைய சாப்பிடு.
என்ன வள்ளிய காணும்? ஐயோ இவன் நிக்கானோ? ஆமா, அவங்க அப்பாவுக்கு சோறு போடும்போது இவன் தானே நிற்பான். ஐயோ இவன் யாசி கிழிப்பானே. சரி ஒரு அடவை போட்டுட்டு போவோம். வஜ்ராளி,
ஐயே, இந்த ஆச்சி வந்திருக்க நேரத்தை பாரு. அவர் இருக்கும்போது கும்பிட்டு முடிச்ச பிறகு வந்திருக்கலாம். வாங்க ஆச்சி.
ஏடி இந்த பொம்பளை எதுக்கிட்டே வந்திருக்கு? உங்க நேரம் கெட்ட நேரத்துல வந்திருக்காத பாரு.
எடி வந்திருக்கேன்னு நீ என்ன மனசுக்குள்ள ஏசாத தள்ளு. ராசமலைக்கு அப்பனும் நானும் எவ்வளவு தூரம் ஃப்ரெண்டு தெரியுமாட்டி. தள்ளுட்டி தள்ளு, பார்த்துட்டு போறதுக்கு தான் வந்தேன். நல்ல மனுஷன் முட்டி உன் மாமனாரு. எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கண்ணுக்குள்ள மண்ணாட்டி இருப்போம்.
ஆச்சி, நீங்களும் அவர் ஃப்ரெண்டா? ஏன் ஆச்சி இப்படி போய் புடிக்கிட்டு இருக்குதியே? சீக்கிரம் பார்த்துட்டு போங்க ஆச்சி, அவர் முறைச்சிக்கிட்டே இருக்காரு.
எடி சும்மா இருந்தேன் நீ தானே டீ பால் சட்டிங்க வர சொன்ன. நான் நேராய் வரலான்னு பார்த்தேன், பின்ன சீக்கிரம் வந்துட்டேன். நீ பேசாம அவனை நான் சமாளிச்சுக்கிட்டேன். வேப்பங்கட்டை அடிச்சு நாங்கள் ரத்தம் வர வச்சோம். தண்டவாளத்தில் நாங்கள் பைசா வச்சு பாட்டு வேற வர மாட்டேங்கல. சரி வாழ வாழ தமிழ் ராசமலை உங்க அப்பனும் நானும் பேசுவோம். வச்சியா அன்னைக்கு அவன் இல்லை, நாளைக்கு ஆட்சி இருக்க மாட்டேன். சரி சோத்தெல்லாம் நல்லா தின்னலாக இப்போ நான் வச்சிருக்கேன். எடு திம்போம்.
ஆச்சி
சுவாத்த திங்க போறீங்களா? நாங்க கும்பிட்டுட்டு இருக்கோம், நீங்க இப்ப எதுக்கு நீங்க வ- பேசாம அங்க தள்ளி நில்லுங்க ஆச்சி. எட்டி பத்திராளி.
ஆவிய பின்னாடி பெய்யாச்சி, நீ நீர் சோத்த தின்னு ஒரு வாய் எடுத்து வாயில போடும். ஆச்சி செய்ய அநியாயத்துல.
எப்பா உன் மருமவா உனக்காண்டி சோறு பொங்கி வச்சிருக்கா, மிச்சம் வைக்காம அவ்வளத்தையும் தின்னுருப்பா.
எப்ப ரொம்ப சொல்லுவான், மிச்சம் வைக்காம திங்கணுமா. இருக்கும்போது அப்பனுக்கு ஒன்றும் போடை கக்கு கிடையாது. செத்த வரவு இங்கே இலவாழ போட்டு சோறு போட்டிருக்க பாரு.
எல்லா நல்ல காரியத்திலையும் நீ கூடயே இரு, சரியா?
எல்லாம் இருப்பாமல சோத்தை இப்படி தள்ளி வையில, அப்பதான் அவன் திங்க முடியும். நம்மளும் அடுத்து திங்கலாம்.
சும்மா இருங்க ஆச்சி, நீர் கும்பிடுங்க ஆச்சி, சும்மா விளையாடுதாவ. நீர் சீரியஸா அழுதுட்டு இருக்கேல, அதான் சிரிப்பம் கட்டுதாவ.
எக்கா யாச்சி வந்துட்டேல எனக்கு முன்னாடி. எக்கா
எம்மா என்னது இது, இவ யாரு?
எக்கா இப்பதான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேலா. இந்த பாயாசம் போடுதாவன்னு ஆச்சி கூப்பிட்டாவ. சரி சரி சாமியை சீக்கிரம் கும்பிடுங்க, நாங்க மெதுவா நின்று குடிச்சிட்டு போறோம்.
பத்திராளி
ஏங்க எனக்கு சத்தியத்துக்கும் தெரியாதுங்க, நான் சும்மா எனக்கு நிஜமாவே தெரியாதுங்க.
அவளை வச்சு நீய தின்னு தோலை சோத்த நான் போறேன்.
ஏங்க அவிய சும்மா தானங்க நிக்காவ, நீர் சாப்பிடு முதல்ல. அத கும்பிட்டாச்சுல, நீர் முதல்ல சாப்பிடும், சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவிய சாப்பிடுவாவ. ஏங்க எப்படி செய்திய?
என்ன நிம்மதியா இருக்க உடுதியாட்டி நீ நிம்மதியா எங்க அப்பனுக்கு சோறு கூட போட விடாம ஆக்கிட்டு இருக்க நீ. தள்ளி போ முதல்ல.
இவர் எதுக்கு இப்படி மூஞ்ச தூக்கிட்டு போறாரு? ஏங்க
என்ன டி யானைங்க காட்டுல மானிங்கன்னு அளவாட்டு மாப்பிள்ளன்னு கூப்பிடுடி.
உங்களாலதான் ஆச்சு. மாப்பிள்ளை அழகா கூப்பிடணுமா? அவர் கோபத்துல போறாரு. அவர் உங்க அப்பாக்கு சாப்பாடு வச்சு கும்பிட்டுட்டு இருக்க நேரத்துல நீங்க இப்படி வந்து நின்னு சவுண்ட் போட்டுட்டு இருக்குதியே.
ஏடி சவத்து முடி நீ திரட்டி பால் பாயசம் கிண்டி வைக்க திங்க வாங்கன்னு கூப்பிட்டா என்ன எங்க மேல தப்பு இருக்க மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க?
கூப்பிட்டு ஆச்சு, அதுக்கு நீ இப்பமா வர சொன்ன சாயங்காலம் போல வந்திருக்கலாம்ல. இனி கடந்து ஆடி தொலைப்பாரு.
ஏடி பாயசத்தை ஊத்தி தாட்டி.
இந்த இருக்கு, நீங்க எடுத்து குடிங்க வள்ளி. நல்ல சோறு எடுத்து அவருக்கு சாப்பிட, அவர் இனி திங்க மாட்டேன், அவர் காலில் போய் விழணும்.
ஆ சரி மெதுவா போய் உழு. ஏடி வள்ளி வா ஜிம் போனமே.
யாச்சி அந்த அக்கா கோவத்துல போறாவாச்சி.
ஏடி அவன் என்ன புதுசாவா நம்மளை யாசுதான்? அவன் எப்பவுமே இப்படி ஆண்டி யாசு. அது ஒண்ணும் இல்லை, வா ஜுவார் திம்போவா.
யாச்சி இதுல வச்சது எப்படி ஆச்சி திங்க முடியும்? உள்ள இருந்து வேற சோத்தை எடுத்து திம்போம்.
அது ஒண்ணும் இல்லை டீ. அவன் அதனால என்ன டீ அப்ப ஏன்னா ஆவியா வந்து சுவாச்சா தின்னுட்டு இருக்கா, சும்மா பேசிட்டு இருக்கி. வா திம்ப வா, ஒண்ணும் இல்லை. கரெக்டாக விட்டுறாத டீ. அப்புறம் கோவத்துல சோறு வந்து தூர வீசினோம்னா இருக்கிறது இல்லாம போயிரும்.
ஆமா அதனால என்ன வாங்க சாப்பிடுவோம்.